உடைக்கப்பட்டு மறுபடியும் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் எழுபத்தி ஆண்டுகளுக்கு முன்னால் எந்த போராட்டத்தை நாம் கையில் எடுத்தோமோ மொழி மண் உரிமைகள் மத அரசியலிலே மதம் தரக்கூடிய அழுத்தங்கள் ஒரு போராட்டத்தை மறுபடியும் நாம் கையில் எடுக்க வேண்டிய காலகட்டத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் எத்தனை எழுத்தாளர்கள் அச்சுறுத்தப்படுகிறார்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் இன்னைக்கும் வெயில் கிடைக்காம எத்தனை பேர் போராடி கொண்டிருக்கிறார்கள் எத்தனை பத்திரிகையாளர்கள் ஊடகத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் அச்சுறுத்தப்படுகிறார்கள் சில ஊடகங்கள் வாங்கிடுறாங்க ஒரு வெற்றியை பெற்று காட்ட முடியவில்லை அது அவங்களுக்கு உறுத்திக்கிட்டே இருக்கு பாஜகவுக்கு தமிழ்நாட்டிலையும் ஆட்சியை பிடிக்க முடியவில்லை கேரளாவும் அவர்களுக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது இது ரெண்டுக்கும் காரணம் நாம் இந்த சமூகத்திலே உருவாக்கி இருக்கக்கூடிய சிந்தனை அமைப்பு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வது என்பது எனக்கு ஒரு வித்தியாசமாக தோன்றக்கூடிய இன்னொரு இயக்கத்திலிருந்து வந்து ஒரு நிகழ்ச்சியிலே அங்கே கலைஞர்களுக்காக எழுத்தாளர்களுக்காக நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொள்கிறேன் என்ற உணர்வு எனக்கு இல்லாமல் நான் இந்த நிகழ்ச்சியிலே எப்படி திராவிட கழகத்தின் நிகழ்ச்சிகளில் என்னுடைய தாய் வீட்டு நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வது போல கலந்து கொள்கிறேனோ அதே போலத்தான் அமைப்பின் நிகழ்ச்சிகளிலே நான் கலந்து கொள்கிறேன் காரணம் திராவிட முன்னேற்ற கழக மேடைகளில் ஏறுவதற்கு முன்னால் நான் ஏறிய மேடை இந்த மேடைதான் அதனால வெங்கடேசனுக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமையோடு உங்களுக்கெல்லாம் என்ன உரிமை இருக்கோ அதே உரிமையோடு இந்த நிகழ்ச்சியிலே அதே பெருமையோடு இந்த நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொள்கிறேன் நான் பெருமைன்னு சொல்றதுக்கு காரணம் வேற எந்த ஒரு இயக்கமும் வேற எந்த ஒரு அமைப்பும் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் கேரளால அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அமைப்பு அது வேறு நாட்டின் பல்வேறு பகுதிகளிலே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சார்ந்த அமைப்புகள் இலக்கியம் சார்ந்த கலைகள் சார்ந்த அமைப்புகள் வேறு ஆனா இங்க நம்முடைய தமிழ்நாடு முப்போக்கு எழுத்தாளர் சங்கம் தமிழ்நாடு முழுவதும் வேறு எந்த அமைப்பிலும் இல்லாத அளவிற்கு ஒவ்வொரு ஊரிலும் அங்க போய் சில நண்பர்களை ஒரு ஊருக்கு போனா அங்க வந்து நம்மளை சந்திக்கக்கூடிய நண்பர்கள் இளைஞர்கள் இன்னும் இருக்கிறார்கள் என்ற அந்த பெருமை ஒரு இயக்கத்திற்கு இருக்கிறது ஒரு அமைப்புக்கு இருக்குது அப்படின்னா அது நிச்சயமாக இந்த அமைப்பு என்ற அந்த பெருமை அதே நேரத்திலே தொடர்ந்து வெங்கடேசன் அவர்களாக இருக்கட்டும் எத்தனையோ எழுத்தாளர்கள் ிருஷ்ணம் அவர்களின் தொடங்கி இங்கே இன்று நாடு போற்ற கூடிய பல்வேறு விருதுகளை வாங்கி இருக்க தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கூடிய எழுத்தாளர்களை தமிழ் மண்ணுக்கு ஒரு கொடையாக அளித்து கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் இந்த இயக்கம் என்ற அந்த பெருமை இங்கே நமக்கு நிச்சயமாக இருக்கிறது என்று பெருமையோடு இந்த பொன்விழா ஆண்டிலே பதிவு செய்து கொள்ள முடியும் ஒரு சின்ன சண்டை எனக்கும் வெங்கடேசனுக்கும் அவர் அப்பயே விட்டுட சொன்னாரு ஆனா விட்டுறதுக்கு மனசு வரல ஏன்னா எப்பயுமே மதுரை பெண்களுக்கு எதிராகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அதனால திரும்பி பார்க்கறேன் நானும் தஞ்சாவூர்ல தான் வந்திருக்கேன் பேசும்போது அவர் ஆண் எழுத்தாளர்களை எல்லாம் பட்டியலிட்டார் நிறைய பெண் எழுத்தாளர்கள் தாமுயேசாவிலிருந்து இருந்து வந்திருக்கிறார்கள் இல்ல அது அவர் விட்டுட்டாருன்னு சொல்றதுக்காக மட்டும் சொல்லல இத்தனை பெண் எழுத்தாளர்களை தொடர்ந்து உருவாக்கி ஆண்களுக்கு சமமாக போல் அவர்களும் தன்னம்பிக்கையோடு எந்த தடைகளும் இல்லாமல் பணியாற்றக்கூடிய ஒரு களத்தை அமைத்து தந்திருக்க கூடிய ஒரு இயக்கம் ஒரு அமைப்பு என்ற பெருமை இருக்கிறது அதனாலதான் நான் இதை இங்கே பதிவு செய்ய விரும்பினேன் நாம் இன்று பணியாற்றி கொண்டிருக்க கூடிய காலகட்டம் என்ன என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் எதையெல்லாம் திராவிட இயக்கமாக இருக்கட்டும் இங்கே நம்முடைய கம்யூனிஸ்ட் இயக்கங்களாக இருக்கட்டும் எதையெல்லாம் எதிர்த்து நாம் போராடினோமோ எந்த சமூகத்திலே இருக்கக்கூடிய அடுக்குகள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட வேண்டும் ஜாதி என்பது உட்பட எதையெல்லாம் நாம் கடந்து வர அந்த உறுதியோடு அரசியல் என்பது மதங்களை மதங்களிலிருந்து விடுபட்ட ஒன்றாக மாற வேண்டும் என்று இயங்கினோமோ இன்று அது எல்லாம் உடைக்கப்பட்டு மறுபடியும் ஆண்டுகளுக்கு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் எந்த போராட்டத்தை நாம் கையில எடுத்தோமோ மொழி மண் உரிமைகள் மத அரசியலிலே மதம் தரக்கூடிய அழுத்தங்கள் அதே ஒரு போராட்டத்தை மறுபடியும் நாம் கையில் எடுக்க வேண்டிய காலகட்டத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்ற அந்த வருத்தத்தோடு வேதனையோடு தான் இன்று அரசியலிலே நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் மறுபடியும் எழுதக்கூடிய எத்தனையோ எழுத்தாளர்கள் உயிர் பறிக்கப்பட்டிருக்கிறது கௌரி லங்கேஷ் தொடங்கி எத்தனை எழுத்தாளர்கள் அச்சுறுத்தப்படுகிறார்கள் சிறையிலை அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் இன்னைக்கும் வெயில் கிடைக்காம எத்தனை பேர் போராடி கொண்டிருக்கிறார்கள் எத்தனை பத்திரிகையாளர்கள் ஊடகத்திலே செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவர்கள் அச்சுறுத்தப்படுகிறார்கள் சில ஊடகங்கள் பிரச்சனை இல்லைன்னா வாங்கிடுறாங்க அதனால அங்க வந்து எந்த பிரச்சனையும் வரதில்லை ஆனா அதையும் தாண்டி தன்னிச்சையாக தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஊடகங்களிலே இருக்கக்கூடிய இளைஞர்கள் கருத்து சொல்லக்கூடிய தைரியம் எனக்கு இருக்கிறது என்று சொல்லக்கூடியவர்கள் எப்படி அச்சுறுத்தப்படுகிறார்கள் என்பதையெல்லாம் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இன்று தமிழ்நாட்டிலே அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தடையாக இருப்பது தமிழ்நாடு கேரளா ரெண்டு இடத்துல தான் ஊடுருவி ஒரு வெற்றியை பெற்று காட்ட முடியவில்லை அது அவங்களுக்கு இருக்கு பாஜகவுக்கு முடியவில்லை கேரளாவும் அவர்களுக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது இது ரெண்டுக்கும் காரணம் இங்கே நாம் இந்த சமூகத்திலே உருவாக்கி இருக்கக்கூடிய சிந்தனை அமைப்பு திராவிட இயக்கம் தொடங்கி திராவிட இயக்கத்தின் வழியாக எத்தனையோ பத்திரிகைகள் மேடை பேச்சு என்பது திராவிட இயக்கத்திலே பல்கலைக்கழகங்களாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இன்று தொடர்ந்து தாமு போன்ற அமைப்புகள் ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கக்கூடிய சிந்தனையாளர்களை பயன்படுத்தி தொடர்ந்து நாம் இந்த சமூகத்திற்கான ஒரு கருத்தியலை இந்த சமூகத்திற்கான ஒரு சிந்தனைகளை இந்த சமூகத்தின் கேள்விகளை தொடர்ந்து முன்வைத்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரே காரணத்தால் அதே போல கேரளாவிலும் நான் சமீபத்திலே கேரளா முதலமைச்சர் திரு பினராயி அவர்களுடைய தொகுதிக்கு சென்றிருந்தேன் ஒரு சின்ன கிராமம் அந்த கிராமத்திலே பல அரசியல் அமைப்புகளை சார்ந்தவர்களை அழைத்து பேச சொல்லியிருந்தாங்க அதிர்ச்சியாக இருந்தது அந்த அரங்கம் நிரம்ப கூடிய அளவிற்கு நான் பேசுறது ஆங்கிலத்து அதை வந்து கேட்டுவிட்டு கேள்வி கேட்பதற்கு தயாராக அந்த மக்கள் அந்த அரங்கத்திலே கூடியிருப்பதை பார்க்கும் பொழுது யாரும் அழைத்து வரப்படவில்லை மக்கள் அதை பார்க்கும் பொழுது இதனாலதான் கேரளாவும் தமிழ்நாடும் தனித்து நிற்கிறது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள முடிந்தது இந்த தொடர்ச்சியாக இந்த இயக்கம் என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய சிந்தனையாளர்கள் அரசியல் கட்சிகள் அழுத்து போகலாம் பல மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அழுத்து போகுது நானும் திரு வெங்கடேசன் அவர்களும் பாராளுமன்றத்துக்கு போய் ஒரு வாரம் நாள்ல பத்து எங்களுக்கே சில நேரம் அலுப்பு வரும் என்ன செஞ்சிட்டு இருக்கோம் தெரியல அப்படின்னு ஆனா இங்கிருந்து வரக்கூடிய தமிழ்நாட்டின் குரல் தமிழ் சிந்தனையாளர்களின் குரல் என் காலம் கடந்து விடவில்லை நிச்சயமாக தொடர்ந்து போராடு மாற்றம் வரும் என்ற அந்த நம்பிக்கையை ஒவ்வொரு நாளும் தரக்கூடியது இங்கிருந்து வரக்கூடிய சிந்தனைகள் தொடர்ந்து நம்முடைய மொழியை கூடிய எல்லா வகையிலும் பேர் வைக்கிறாங்க திட்டங்களுக்கு எனக்கு மிகப்பெரிய பிரச்சனை அதுதான் அது என்ன யாருக்கும் இல்ல எனக்கே புரியறதில்லை நான் ஒரு கமிட்டியோட சேர்பர்சனா இருக்கேன் அதுல வரக்கூடிய அந்த பட்டியல் இந்தந்த ஒரு பட்டியல் வரும் அது என்ன பட்டியல்னு நமக்கும் புரியாது ஒன்னொன்னுக்கும் வார்த்தை கேட்டு நம்ம அர்த்தத்தை புரிந்து கொண்டு தொகுதியில போய் சொல்றதுக்கும் தெரியாது இந்த ஸ்கீம் இருக்கு நீங்க பயன்படுத்தணும் அப்படின்னு ஒண்ணுமே இல்லை சோலார் லைட் அதை போடுறதுக்கு சூரிய சக்தியால் இயங்கக்கூடிய அந்த அதை பயன்படுத்துங்கள் என்று சொல்லுவதற்கு அது என்ன ஸ்கீம் நம்ம தேடி கண்டுபிடிச்சு அதை மனப்பாடம் பண்ணி இல்லைன்னா ஒரு பேப்பரில் எழுதிட்டு போய் தான் மக்கள்கிட்ட பேசணும் இவ்வகைகளிலும் எல்லா இடங்களிலும் மொழியை தொடர்ந்து திணித்து கொண்டு ஆக்கிரமித்து கொண்டு அதில் மீது அதிகாரம் செலுத்தி கொண்டு ஒரு ட்ரெயின் மேன் பண்றதுக்கு தமிழ் தெரிந்தவர்களை போட மாட்டார் ஆக்சிடென்ட் ஆனா கூட பரவாயில்ல என்ற அந்த குரூரத்தோடு வேற மாநிலங்களிலிருந்து கொண்டு வந்து ஆட்களை வேலைக்கு போட்டு மக்களுடைய உயிரை பற்றி கூட அக்கறை இல்லாத ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அவர்களுடைய சிந்தனை எப்படிப்பட்டது மனப்போக்கு எப்படிப்பட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இதை தாண்டி திரு வெங்கடேசன் அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டு சொன்னது போல கீழடி நம்முடைய பெருமைகளை மறுதளிக்க வேண்டும் ஏன்னா இவங்க சொல்லக்கூடிய பெருமைகள்லாம் நம்ம விரல் விட்டு எண்ண முடியாது நம்ம சாதாரணமாக ஐயாயிரம் பத்தாயிரம் அப்படிதான் சொல்றோம் இவங்க பதினேழாயிரம் கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் ஆட்சி செய்தவர்களைப் பற்றி எல்லாம் மனித இனம் தோன்றுவதற்கு முன்னால் ஆட்சி செய்தவர்களைப் பற்றியெல்லாம் பேசிக் பேசிக்கொள்ளிருக்க கூடியவர்கள் ஒரு நாடாளுமன்றத்துல ஒருவர் ஒரு முறை சொன்னார் நாங்கள்லாம் ரிஷிகள்ல இருந்து வந்தவர்கள் என்று அப்படிப்பட்ட பெருமைகளை பேசக்கூடியவர்களுக்கு நாம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பற்றி ஆதிச்சநல்லூர்ல இருந்துதான் நம்முடைய இரும்பின் நாகரிகம் தொடங்குகிறது என்று தமிழக அரசு திட்டவட்டமாக தெளிவாக ஆராய்ச்சிகளோடு அறிவியலோடு அறிவித்திருக்கிறது உலகத்துல தமிழ்நாட்டில இருந்துதான் சரித்திரம் மனித இனத்தின் சரித்திரம் எழுதப்பட வேண்டும் என்பதை அறிவித்திருக்கிறோம் ஆதாரம் இல்லாமல் இல்லை அறிவியல் ஆய்வுகளோட காபின் டேட்டிங்கோட ஆனா அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் ஏன்னா அவர்களுக்கு அறிவியல் சிந்தனைக்கு எதிராக பயணிக்க வேண்டும் மக்களை திசை திருப்ப வேண்டும் அவங்க கையில அதிகாரம் இருக்கும் யோசிக்க தெரிஞ்சவங்க யாரும் அவங்க பின்னாடி போக மாட்டாங்கன்னு அவங்களுக்கு தெளிவா தெரியும் அதனால இந்த அறிவியல் அடிப்படையிலே சொல்லப்படக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் எதிராக செயல்படக்கூடியவர்கள் அவங்க சொல்லக்கூடிய அந்த பதினேழாயிரம் கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கக்கூடிய யாராலும் கணக்கிட முடியாத புரிந்து கொள்ள முடியாத செய்திகளையும் தொடர்ந்து மக்களிடம் சொல்லி நம்மை மறுபடியும் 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 அடிமைகளாகவே நடத்த துணிய கூடிய அந்த எண்ணம் உடைய ஒரு அரசு தான் அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது அவர்களை எதிர்த்துதான் நான் ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கிறோம் இங்கே தமிழின் பெருமையை அவங்க தமிழோடைய பெருமையை மட்டும் இங்கிருந்து அழிக்க நினைக்கவில்லை நம்முடைய சிந்தனை மரபை ஒழிக்க வேண்டும் நம்முடைய சிந்தனை பாடல்கள் கேட்கப்படாத கேள்விகளே கிடையாது நம்ம என்னென்ன முன்வைக்கக்கூடிய கேள்விகளிலே பாதி கேள்விகளும் வச்சிருக்காங்க ஜாதியை உடைக்கப்படக்கூடிய கேள்விகள் எத்தனையோ இருக்கு இதுதான் தமிழருடைய சிந்தனை உனக்கு நம்பிக்கை இருக்கலாம் ஆனா அந்த நம்பிக்கையை தொடர்ந்து கேள்வி கேட்டு கூடிய ஒரு ஒரு அமைப்பு என்பது தமிழ்நாட்டிலே தொடர்ந்து தமிழ் மக்களோடு தொடர்ந்து பயணம் செய்யக்கூடிய ஒன்றுதான் அதுதான் நம்முடைய சிந்தனை மரபு அதை உடைத்து கொண்டு அவர்களால் வர முடியவில்லை அதனால நம்முடைய பெருமைகளை நம்முடைய கல்வியை நம்முடைய மொழியை நம்முடைய சிந்தனை போக்கை உடைக்க வேண்டும் என்று தொடர்ந்து அதன் மீது ஒரு ஆக்கிரமிப்பை அதன் மீது ஒரு வன்முறை தாக்குதலை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இங்கே இருக்கக்கூடிய தாமோசா நம் மற்றும் நம்முடைய கலைஞர்கள் இவர் எழுத்தாளர்கள் சிந்தனையாளர்கள் இவர்கள்தான் அதற்கு சரியான ஒரு அரணாக அறிவின் அரணாக நின்று இப்படிப்பட்ட படையெடுப்புகளை நிறுத்தக்கூடியவர்கள் அந்த படையெடுப்பின் தடைகளாக அதற்கு எதிரான அறங்களாக தொடர்ந்து பணியாற்றுவோம் நிச்சயமாக வெற்றி நமது மட்டும்தான் என்ற அந்த பெருமை நமக்கு இருக்கிறது நன்றி